Dindigul செம்பட்டியில் கோயில் திருவிழாவில் குளியலறையில் குளிக்கும் பெண்களை வீடியோ எடுத்ததாக 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். இளைஞர்களுக்கு தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்த போதும் அவர்களை தப்பிக்க விட்டதாக கிராம மக்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் செல்வகுமார் வழங்க கேட்கலாம். செல்வகுமார், இது குறித்தான விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அடுத்த வீரக்கல்லில் வெள்ளிமாலை ஸ்ரீ வீரு மாரம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் ஒரு நாள் இரவு நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா நேற்று இரவு நடைபெற்றது. இந்த திருவிழாவில் தேனி, திண்டுக்கல், மதுரை, ஈரோடு, கரூர், சென்னை, கோவை உள்ளிட்ட சுமார் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சுமார் 20,000 நாள் இரவு தங்கி திருவிழாவில் கலந்து கொள்கின்றனர். இந்த திருவிழாவில் கலந்து கொள்ளும் பெண்கள் மற்றும் பொதுமக்கள் குளிப்பதற்காக தற்காலிகமாக குளியலறை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த பெண்கள் குளிக்கும் போது வீரக்கல் அருகே வண்டமட்டியைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் தங்கள் மொபைல் போனில் ஜன்னல் வழியாக வீடியோ எடுத்ததாக கூறப்படுகிறது. இதனை பார்த்து குளியலறையில் இருந்த அந்த பெண் அலறி கூச்சலிட்டதால் பொதுமக்கள் அந்த 4 இளைஞர்களை விரட்டி சென்று மடக்கி பிடித்தனர். அவர்களை பாதுகாப்பு பணியில் இருந்த செம்பட்டி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். ஆனால் குளிக்கும் பெண்களை வீடியோ எடுத்த 4 நபர்களையும் பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தும் அவர்களை போலீசார் தப்பிக்க விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திண்டுக்கல், தேனி, மதுரை உள்ளிட்ட 10 மாவட்டங்களைச் சேர்ந்த பெண்கள் மற்றும் பொதுமக்கள் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் இன்று அதிகாலை 3 மணி முதல் காலை 8 மணி வரை சுமார் 5 மணி நேரம் செம்பட்டி 4 ரோட்டில் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தால் தேனி, திண்டுக்கல் சாலை மற்றும் மதுரை பழனி சாலையில் கடும் போக்குவரத்து ஏற்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த ஒட்டன்சத்திரம் டிஎஸ்பி கார்த்திகேயன் மற்றும் செம்பட்டி போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி 2 மணி நேரத்தில் குற்றவாளிகளை கைது செய்ததாக உறுதியளித்தனர். இதனால் போராட்டக்காரர்கள் போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்தனர். இந்த நிலையில் விழா கமிட்டி தலைவர் திண்டுக்கல் ராமராஜ் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். மேலும் திருவிழாவில் வீடியோ எடுத்த 4 இளைஞர்கள் இதுபோன்ற திருவிழாக்கள் மற்றும் விசேஷ நாட்களில் கிராமங்களில் குளிக்கும் பெண்களை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்புகிறார்களா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி அவர்களை தேடி வந்த நிலையில் செம்பட்டி அருகே காட்டுப்பகுதியில் பதுங்கியிருந்த வண்ணம்பட்டியைச் சேர்ந்த ராமர் மகன் கல்லூரி மாணவர் நவீன் வயது 20, இதே ஊரைச் சேர்ந்த பள்ளி மாணவன் அலெக்ஸ் மகன் பெத்தன்ராஜ் வயது 17 ஆகியோரை கைது செய்து ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு ஆத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் மேலும் இவர்களது நண்பர்கள் 2 நண்பர்கள் இதே ஊரைச் சேர்ந்த ஹரி மற்றும் விஷ்ணு ஆகியோரை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.